My dear friends, welcome to Ajjappa Transport. Friends, நம்ம வண்டியை வந்து ஓப்பன் பாடியிலேருந்து க்ளோஸ் பாடியை மாற்றிருக்கோம். ஸோ எதனால் வந்து ஓப்பன் பாடியிலேருந்து க்ளோஸ் பாடியை மாற்றணும், இதுக்கு வந்து நமக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் ஆச்சுன்றது தான் அந்த வீடியோ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். My dear friends, welcome back to Ajjappa Transport. Friends, நம்ம வண்டியை வந்து ஓப்பன் பாடியிலேருந்து க்ளோஸ் பாடியை வந்து சேஞ்ச் பண்ணுறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ரீசன் தான். நம்மகிட்ட வந்து ரெண்டு ஆக்டிவான கம்பெனி இருக்குது. அந்த ரெண்டு கம்பெனிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பாடி வேணாம், க்ளோஸ் பாடி தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனாலையும் இன்னொன்று சென்னைக்குள்ளே வந்து ஓப்பன் பாடி வச்சு ஓட்டுறது வந்து கொஞ்சம் ரொம்ப டிஃபிகல்ட்டியாக இருக்குது. ஸோ அதனாலையும் தான் இந்த தொட்டியை கொடுக்கறதுக்கு நமக்கு வந்து மனசே இல்லை. ஏன்னா நம்ம உயிரையே காப்பாற்றின தொட்டி இது. ஸோ அதனால ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது. ஸோ வேறு வழி இல்லாமல் அந்த அந்த தொட்டியை கொடுத்துட்டு இந்த தொட்டியை வாங்கணும். அந்த தொட்டியை வந்து நம்மகிட்ட வந்து முப்பதாயிரரூவாய்க்கு எடுத்துக்கிட்டாங்க. இந்த தொட்டி வந்து ஐம்பதாயிரரூவா சொன்னாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வந்து இருபதாயிரரூவா பே பண்ணி இந்த தொட்டி வாங்கியிருக்கோம். ஸோ இந்த தொ தொட்டியோட டோட்டல் காஸ்ட் வந்து ஐம்பதாயிரரூவா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓப்பன் பாடியிலேருந்து க்ளோஸ் பாடியை மாற்றினதுக்கப்புறம் ஸோ நான் என்னென்ன ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணேன், ஓப்பன் பாடி பெஸ்ட்டாக க்ளோஸ் பாடியை பெஸ்ட்டான்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோஸ் வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ லாஸ்ட் டூ மந்த்தாக வந்து நான் வந்து ஆக்டிவாக வீடியோ போட முடியல. அதுக்கு வந்து எல்லாத்தையும் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங், thanks for supporting, thanks for everything. Thank you friends.